ஓம் மகா கணபதியே போற்றி. நண்பர்களே, இன்று மாத சிவராத்திரி. திரையோதசி திதியும் மூல நட்சத்திரமும் அமிர்த யோகமும் அதற்கு மேல் சித்த யோகமும் ஆக அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய பிரதோஷ திருநாள். சங்கரன் கோவில் கோமதியம்மன் இன்று புஷ்ப பாவாடை தரிசனத்தில் மாத சிவராத்திரி விரதம் இருக்கிறார். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரையிலும், மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும். ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும், குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும், யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையும். இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். தயிரன்னங்களை உண்டுவிட்டு நல்ல காரியங்களையும் பிரயாணங்களையும் துவக்குவது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும், வெற்றியை தரும். மேச ராசிக்கு இன்று உங்கள் செயல்களால் நீங்கள் பெருமை அடையக்கூடிய நாள். மிக பெருமளவில் இல்லை, அதாவது பெருமை அடைகிறோம் என்றால் மிக பெருமளவில் கற்பனை செய்ய வேண்டாம். என் உங்கள் நீங்கள் இன்று செய்கின்ற அருமையான காரியங்களை யாராவது ஒருவர் பாராட்டுவார்கள். அவர் மேலதிகாரியாக இருக்கலாம், வீட்டில் மனைவியாக இருக்கலாம், ஏன் உங்கள் குழந்தைகளாக கூட இருக்கலாம். ஆனால் பெருமை நிச்சயம். ரிஷப ராசிக்கு இன்று தொட்டதெல்லாம் லாபமாகக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் இன்று வெற்றியடைந்து அதன் மூலம் பெரும் ப தனலாபம் அடைவீர்கள். மிதுன ராசிக்கு அமைதியை காக்க வேண்டிய ஒரு நாள். இன்று நீங்கள் தீவிரமான சிந்தனைகள், திடீர் முடிவுகள், முன்கோபம் ஆகியவற்றை தமை தவிர்த்துவிட்டு அமைதியாக மனதில் அமைதியை குடிகொண்டு இறைவனை தரிசித்து இன்றைய நாளை கழிக்கவும். கடகத்திற்கு மிகுந்த ஆர்வத்தோடு இன்று ஒரு காரியத்தை நீங்கள் முயற்சி செய்ய போகிறீர்கள். அதன் வெற்றி பலாபலன்களை பற்றி நீங்கள் நிச்சயமாக கவலைப்படவில்லை. ஆனால் முயற்சி திருவினையாக்கும். தொடர்ந்து செய்யுங்கள். சிம்ம ராசிக்கு இன்று மனதில் மிகவும் இன்பகரமான நிகழ்வுகள், வீட்டில் வாய்க்கு ருசியான உணவுகளாலும் இன்பம் வரலாம். மனைவியால் இன்பம் கிடைக்கலாம். பிள்ளைகளின் வெற்றி உங்களுக்கு இன்பத்தை தரலாம். அலுவலகத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது பாராட்டுதல், மேலதிகாரிகளின் தரிசனம் கரிசனம் கிடைக்கக்கூடிய நாட்களாக இன்று இருக்கிறது. கன்னி ராசிக்கு உங்களுக்கு புதிய நட்பு ஒன்று இன்று ஏற்படுகிறது. இளம் பெண்கள், இளம் ஆண்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையை அடையாளம் காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்று நீடிக்கிறது. துலாம் ராசிக்கு இன்று நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் பூரண நலம் பெற்றிருக்கிறீர்கள். கடந்த சில தினங்களாக நீங்கள் பல்வேறு சிந்தனைகளில் குழம்பி இருந்தீர்கள். அந்த சிந்தனைகள் விலகி இன்று நலம் பெறுவீர்கள். விருச்சிக ராசி நண்பர்கள் பகைவர்களால் சற்று சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய அல்லது பொருளாதார இழப்பை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமையப்போகிறது. எச்சரிக்கை. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் மேல் இன்றைய தினத்தில் உங்கள் மேலதிகாரிகள் அல்லது உங்களை அதிகாரம் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அனைவரில் எவரேனும் ஒருவர் பரிவு காட்டி உங்கள் தவறுகளை மன்னித்து பெரிய நல்ல பலன்களை கொடுப்பார்கள். கும்ப ராசி அன்பர்களே, இன்று உங்கள் வாழ்வில் மிகச் சிறப்பான வாழ்க்கையில் ஒரு முக்கியமான படிக்கல்லை தாண்டுகிறீர்கள்.
மீன ராசியைச் சேர்ந்தவர்கள் இன்றைய தினம் உங்கள் கடமைக்காக கட்டாயம் இன்று மாலை ஐந்து மணிக்குள்ளாக ஒரு நல்ல பரிசினை அடையப் போகிறீர்கள். இதன் மூலம் உங்கள் வீட்டிலும் உங்கள் இல்லத்திலும் குழந்தை குட்டிகள்.
இதன் மூலம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவீர்கள். சுபம்.